எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, குரூப் ஃபோரில் மிக முக்கியமான பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர் நம்ம பார்த்துருக்கோம். ப்ளேலிஸ்ட் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். க்ரியேட் பண்ணி நம்ம என்ன போட்டுருக்கோம்னா வந்து உங்களுக்கு தேவையான முக்கியமான ஆறாம் வகுப்பில் உள்ள ஓல்டு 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 புக்கில் உள்ள ஃபஸ்ட்டு டைம் நம்ம போட்டோம். இது செகண்ட் டைம், ஓகேங்களா? இதில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இசையமுது. இசையமுது யாருன்னா நம்ம பாரதிதாசன். இசையமுது வந்து யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசனுடைய ஆசிரியர் குறிப்பு என்னென்னு பார்ப்போம். பாரதிதாசன் ஆசிரியர் குறிப்பு என்னென்னு பார்ப்போம். புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நம்ம பாவேந்தர் பாரதிதாசன் தான் புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவேந்தர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னா நம்ம பாவேந்தர் பாரதிதாசன். பாரதிதாசனுடைய இயற் பாரதிதாசனுக்கு வந்து புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவேந்தர் என்று புகழப்பட்டவர் யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். இவர் பாரதியாரின் கவிதை மீது கொண்ட காதலால் தம்முடைய பெயரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு மாட்டி மாற்றிக்கொண்டார் அப்படிங்கிறாங்க. பாரதிதாசன் எழுதிய நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு முதலிய நூல்களை எழுதியவர் யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் வாழ்ந்த காலம் பதினெட்டு தொண்ணூற்றி ஒன்றில் வந்து பிறக்கிறாரு, பத்தொம்போது அறுபத்தி நாலில் இறக்குறாரு அப்படிங்கிறாங்க. பாரதிதாசன் வந்து என்னென்ன சொல்கிறோம்னா புரட்சி கவிஞர் அப்படிங்கிறாங்க. பாவேந்தர் என்று புகழப்பட்டவர் யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம். பாரதியின் கவிதை மீது கொண்ட காதலால் தம்முடைய பெயரை வந்து பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டவர் யாருன்னா மாற்றிக்கொண்டார். இவர் எழுதிய நூல்கள், பாரதிதாசன் எழுதிய நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு போன்ற கவிதை நூல்களை எழுதியவர் யாருன்னா பாரதிதாசன். பதினெட்டு தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்து பத்தொம்போது அறுபத்தி நாலில் இறக்குறாரு. அடுத்து வந்து என்னென்னா பழமொழி நானூறு. பழமொழி நானூறின் ஆசிரியர் வந்து யார்? முன்றுறை அரையனார் அப்படிங்கிறாங்க. பழமொழி நானூறின் ஆசிரியர் வந்து யாருன்னா முன்றுறை அரையனார் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன நூல்வழி கொடுக்குறாங்க? ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம். பழமொழி நானூறு என்ற பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். முன்றுறை அப்படின்னா வந்து என்னென்னா ஊர் பெயர். முன்றுறை என்பது ஊர் பெயர். அரையன் அப்படின்னா வந்து என்னென்னா அரசனை குறிக்கும். அரஸ் அரையன்னா அரசனை குறிக்கும். முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது அரையன் அப்படின்னா புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எதுனா பழமொழி நானூறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி நானூறு. நானூறு பாடல்களை கொண்ட நூல் தான் வந்து பழமொழி நானூறு அப்படிங்கிறாங்க. இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. இப்பாடலில் வரும் பழமொழி என்னன்னா ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிறாங்க. ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது கற்றவனுக்கு கட்டுச்சோறும் வேண்டாம் என்று பொருள் அப்படிங்கிறாங்க.
பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா முன்றுறை அரையனார். முன்றுறை என்பது ஊர் பெயர், அரையன் என்பது அரசனை குறிக்கும். இவர் முன்றுறை என்ற ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம் அல்லது அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது ஒரு பழமொழி. அதுக்கு மீனிங் வந்து கற்றவனுக்கும் கட்டுச்சோறு வேண்டா அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து சித்தர் பாடல். ஓகேங்களா? சித்தர் பாடல் வந்து யாருன்னா வந்து நம்ம கடுவெளி சித்தர். சித்தர் பாடல் யாருன்னா நம்ம கடுவெளி சித்தர் தான் சித்தர் பாடல் எழுதியவர். ஓகேங்களா? இதில் என்ன வந்து ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் யாருன்னா நம்ம சித்தர்கள் அப்படிங்கிறாங்க. அதில் சித்தர்களில் வந்து ஃபேமஸான சித்தர்களை வந்து யாருன்னா பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் எல்லாமே என்ன பெயருங்கிறாங்க, காரண பெயர் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இந்த கடுவெளி சித்தர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உருவ வழிபாடு செய்யாமல் உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர் யாருன்னா நம்ம கடுவெளி சித்தர் அப்படிங்கிறாங்க. எளிய சொற்களில் அறிவுரை கூறியவர் யாருன்னா நம்ம கடுவெளி சித்தர் அப்படிங்கிறாங்க. அதாவது ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் தான் சித்தர்கள் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து என்னென்னா பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் எல்லாமே காரண பெயர் அப்படிங்கிறாங்க. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர் யாருன்னா கடுவெளி சித்தர். எளிய சொற்களில் அறிவுரை கூறியவர் யாருன்னா வந்து நம்ம கடுவெளி சித்தர். புறநானூறு. ஓகேங்களா? இந்த புறநானூறு எழுதியவர் யாருன்னா நம்ம ஔவையார் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? புறநானூறுடைய நூல்வெளி பார்ப்போம். புறநானூறு எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு தான் புறநானூறு அப்படிங்கிறாங்க. எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் எதுனா புறநானூறு அப்படிங்கிறாங்க. புலவர் பலர் பாடிய பாடல் புலவர் பலர் இயற்றிய பாடல்களின் தொகுப்பு தான் புறநானூறு அப்படிங்கிறாங்க. எட்டு தொகையும் பத்து பாட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா சங்க நூல்கள் அப்படிங்கிறாங்க. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க நூல்கள் அப்படிங்கிறாங்க. சங்க இலக்கியம் ஈராயிரம் ஆண்டுகள் பழமையுடையது. சங்க இலக்கியம் வந்து ஈராயிரம் ஆண்டுகள் பழமையுடையது அப்படிங்கிறாங்க. தமிழர்களின் வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக எது இருக்குது அப்படின்னா புறநானூறு இருக்குது. புறநானூறு புறம் கூட்ட நான்கு கூட்டல் நூறு புறநானூறு அப்படிங்கிறாங்க. எட்டு தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு அப்படிங்கிறாங்க. புலவர் பலர் இயற்றிய பாடல்களின் தொகுப்பு புறநானூறு அப்படிங்கிறாங்க. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க நூல்கள் அப்படிங்கிறாங்க. சங்க இலக்கியம் வந்து ஈராயிரம் ஆண்டுகள் பழமையுடையது அப்படிங்கிறாங்க. தமிழர்களின் வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக அமைந்துள்ளது எதுனா புறநானூறு. ஔவையார் சங்ககால புலவர்.
ஔவையார் வந்து சங்ககால புலவர், அதியமானின் நண்பர் ஔவையார். அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர் யாருன்னா நம்ம ஔவையார். சங்க காலத்தில் பெண் கவிஞர்கள் பலர் இருந்தனர். அவற்றுள் மிகுதியான பாடல்களை பாடியவர் யாருன்னா நம்ம ஔவையார் அப்படிங்கிறாங்க. சங்கப்பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடியை பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்லர் வேறொருவர் ஆவர் அப்படிங்கிறாங்க. ஔவையார் சங்ககால புலவர், அதியமானின் நண்பர், அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர். சங்க காலத்தில் பெண் கவிஞர்கள் பலர் இருந்தனர். அவர்களுள் மிகுதியான பாடல்களை பாடியவர் யாருன்னா ஔவையார். சங்கப்பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடியை பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்லர் வேறொருவர் ஆவர். அடுத்து திண்ணையை இடித்து தெருவாக்கு யாருன்னா நம்ம தாராபாரதி. தாராபாரதியோடைய அந்த நூல் குறிப்பு பார்ப்போம். ஓகேங்களா? தாராபாரதி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆள். எழுச்சி மிக்க கவிதை எழுதுவதில் வல்லவர் யாருன்னா நம்ம தாராபாரதி. இவர் வந்து ஆசிரியராக பணியாற்றிய இவர் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருதினை பெற்றார். தமிழக அரசுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றவர் யாருன்னா தாராபாரதி. தாராபாரதி எழுதிய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதியின் கவிதைகள் முதலியவை இவர்தம் நூல்கள் சிலவாகும். இவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிறந்து ரெண்டாயிரத்தில் வந்து இறக்குறாரு. கவிஞர் தாராபாரதி எழுச்சி மிக்க கவிதை எழுதுவதில் வல்லவர் அப்படிங்கிறாங்க. ஆசிரியராக பணியாற்றிய இவர் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர் யாருன்னா தாராபாரதி. தாராபாரதி எழுதிய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, தாராபாரதியின் கவிதைகள் போன்ற நூல்களை எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிறக்கிறாங்க, ரெண்டாயிரத்தில் இறக்குறாங்க. யாருன்னா தாராபாரதி.